Karthigai Deepam சீரியலில் டுடே எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கு, அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். karthikraj அவர்கள் நல்லபடியாக நாச்சியாரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. நாச்சியார் வந்துட்டு இப்படி பண்ண ஒரு விஷயம் கார்த்திக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாயிடுச்சு. ஏம்மா இப்படி பண்ணீங்க, அண்ணா எங்களெல்லாம் விட்டுட்டு போகிறதுக்கு எப்படிம்மா உங்களுக்கு மனசு வந்துச்சு? நாங்கள் எப்பயாச்சும் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கோமா சொல்லுங்க, நீங்கள் எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக்கு வந்து கேட்குறாங்க நாச்சியார்கிட்ட. அப்போ இனிமே இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்ப்பா, நம்ம வீட்டோட மூத்த வாரிசு ஆனந்த், ஆனால் அவனை இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் பண்ண காரியம் கூட எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனால் அதை விட அவன் குடும்பத்தை பிரிக்கணும் சொத்தை பிரிக்கணும்னு சொன்னதுனால தான் எனக்கு அந்த விஷயம் தாங்கவே முடியல. அதனால தான் எனக்கு மனசு பொறுக்காம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன்ப்பா, ஸோ என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க அழுதுகிட்டே. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம தீபா தான் அவங்களுக்கு வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. தீபா ஆரத்தி எடுக்கிறது நாச்சியாருக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போன உடனே நாச்சியாரை, எப்படி இருக்க நாச்சியா, ஏன் நாச்சியா இப்படி பண்ண, எங்களெல்லாம் விட்டுட்டு எங்கே நாச்சியா போன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஹஸ்பண்ட். அதுக்கப்புறம் நம்ம ஆனந்தை பார்த்து நம்ம நாச்சியார் வந்து முறைக்கிறாங்க. நாச்சியார் திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த சொத்து விஷயத்தில் நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி நாச்சியார் பார்த்தீங்கன்னா தீபாவுடைய பேரில் சொத்தை எழுதுறதுக்கு வந்து பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வக்கீல் வந்து வீட்டுக்கு வராரு. வந்த உடனே ஸோ அவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து தீபாவுடைய பேரில் சொத்து எல்லாத்தையும் எழுதி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம நாச்சியார் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த அந்த இடத்துல சொல்கிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுது. ஸோ நாச்சியார் இப்படி ஒரு முடிவெடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்னு comment ல மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் கார்த்திக்கும் தீபாவும் நல்லபடியாக சேர்ந்து வாழ ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தைங்க இந்த மாதிரி வந்து நாச்சியார் தீபா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நாச்சியாரை கொல்ல பார்த்தது இந்த ஐஸ்வர்யா தான் அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும். கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு ஐஸ்வர்யா வெளியில் போவாங்க. இன்னொரு பக்கம் இந்த கள்ள காதலியான ரியாவும் என்ன நிலைமைக்கு ஆளாக போகிறாங்கன்னு.